கடையில பார்த்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அவரை நான் எங்க வீட்டு வாசல்ல பார்த்தேன். என்னங்க, என்ன இந்த பக்கம்?
சும்மா கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
என்னம்மா அப்படி லேட் பண்ணிட்ட வந்து?
ஏய், இந்த வீட்டுக்கு இந்த பொண்ணுக்கு என்னடா சம்பந்தம்?
நம்ம பார்க்க வந்த புள்ள ஏதாத்தான் இருக்குமோ?
ஏண்டி இவ்வளவு நேரம்?
அம்மா, எங்க அலங்காரம் பண்றதுக்கா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அதான் பொண்ணை பார்த்தாச்சுல்ல. அம்மா இங்க வாடா.
போ போ.
உகரு.
பரவாயில்ல, வாமா.
வாமா, உக்காரு. எங்கம்மா வேலை பாக்குற?
ஜவுளி கடையில.
அப்படியா?
சாரங்கா.
அப்பா.
இவன் தாம்மா, பாத்துக்க.
பாத்து பாத்து
நல்லா பாத்துக்க.
பையன் என்ன மாதிரி பொறுப்பா இருப்பாரா வந்து?
நீ பாப்பா.
போப்பா.
என்ன கேட்டீங்க?
பையன் என்ன மாதிரி பொறுப்பா இருப்பாரான்னு கேட்டேன்.
ஏய், அவங்க அப்பா தண்ணி போட்டிருக்காரா?
டே விட்றா, பொண்ணை தானே பார்க்க வந்தோம், அந்த ஆளையா பார்க்க வந்தோம்.
உங்களை மாதிரி பொறுப்பாவா?
என்ன சார்? ஆமா.
சம்பளம் எவ்வளோமா வாங்குற?
5000.
பொண்ணு சம்பாத்தியத்துல உட்காந்து சாப்பிட்றதுலையும் ஒரு சந்தோஷம்தான்.
தப்பு வந்து.
என்ன தப்பு?
ரொம்ப தப்பு வந்து.
என்ன சொல்லிட்டேன்னு?
பொம்பளை பிள்ளைய சம்பாத்தியத்துல சாப்பிடுன்னு சொல்றது ரொம்ப தப்பு வந்து.
சரி, அப்படி தப்பா பேசுறேன்னு நினைச்சீங்கன்னா மன்னிச்சிருங்க.
மன்னிக்கிறேன் நான் என்ன கடவுளா? நீங்க வாட்டுக்கு பேசிட்டு அப்புறம் எப்படி வந்து மன்னிக்கிறது எப்படி சார்? வார்த்தை நீ பேச, நாங்க பேச விடணும்.
நீங்க
பெரிய மனுஷன் பேசிக்கிறோம், நீ பேச எங்களுக்கு தெரியாதா?
என்னங்க இப்படி?
நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். வார்த்தை ரொம்ப முக்கியம். நீ பேச கரெக்ட், வார்த்தை ரொம்ப தப்பு.
அப்பா சும்மா இருங்கப்பா.
நீ பேசாம இருமா, நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன், அப்ப இருக்கிறேன், அப்ப இருக்கிறேன் வந்து நீ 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 கவலைப்படாத. சார், ஹரிச்சந்திரனே ஒரு வார்த்தை சுடுகாட்டுக்கு அனுப்பிருச்சு தெரியுமா?
ஐயய்ய, இந்த நேரத்துல பேசுற பேச்சா இது? என்னங்க?
எங்க கொஞ்ச நேரம் பேசாம இருக்க மாட்டீங்களா?
நீ பேசாம இரு.
எப்பவுமே இப்படித்தானா?
ஒரு வார்த்தை மனுஷனை என்ன பண்ணும் தெரியுமா உனக்கு வந்து?
என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
இப்படியே பேசிக்கிட்டு இருங்க, உங்க பொண்ணுக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆயிரும்.
எது அப்படி சொல்லாதே வந்து இங்க வருங்க.
சீக்கிரம் வாங்க.
என்னாச்சுப்பா? அம்மா என்னம்மா?
என்னாச்சுமா?
ஒண்ணும் இல்ல, போலாம்ப்பா.
டேய் போடா, வேற பொண்ணா கிடைக்காது.
சொல்றாங்க?
என்னவா?
வண்டி எடுங்கடா, எல்லாரும் வண்டி வந்து
சரி உட்காருங்கப்பா, போலாம்.
போ போயிட்டே இரு.
குடியார பையன்.
குடியார பையன். குடியாரனாறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா உனக்கு?
நீ ஸ்டார்ட் பண்ண போயிட்டே ஓட்ட வண்டிய தள்ளி விடவா?
வாமா.
ஏதோ சொல்லணுமா?
என்னம்மா?
அன்னைக்கு என்ன வீட்டுக்கு பார்க்க வந்தீங்க. அப்பா அவமானப்படுத்திட்டாரு. அன்னைக்கு நிறைய குடிச்சிருந்தாரு. மனசுக்கு கஷ்டமா இருந்துச்சு, அதான் வந்தேன். மன்னிச்சிருங்க.
இன்னைக்கு கடை லீவா?
இல்லம்மா, லஞ்ச் டைம், அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
சாப்பிட்டியா?
இனிமேதாம்மா போய் தான் சாப்பிடணும், லேட் ஆயிடுச்சு.
இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாவே போ. இன்னைக்கு எங்க வீட்டுல சாப்பிடு.
வேணாம்மா, நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
என் மருமவ வச்ச மீன் குழம்ப நீ சாப்பிட்டு பாரு, ஆயுசுக்கு அதை நீ மறக்கவே மாட்ட.
அதான் அத்தை சொல்றாங்கல்ல, சாப்பிட்டு போ.
ம்.
நான் பாக்குறேன்.
அந்த ஆளை ஏன்டா பார்த்துக்கிட்டு இருக்க?
பூட்டுக்கு சாவி போடுவேன், சாவிக்கு பூட்டு போடியா வந்து.
மாப்பிள ஓடி போய் நாலு அப்பு அப்பிட்டு வந்துடுவா.
ஆ,
ஏய் இங்க பாரு, இங்க பாரு, கூட்டு பாரு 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 பாரு.
நீ வேற சும்மா இருக்க மாட்டியாடா? அப்புறம் நமக்கு தான்டா பிரச்சனை.
பார்க்க முடியல இல்ல, முடியல இல்ல பாக்க. என் பொண்ணு வேணாங்கிற நீ.
யோ, அவன் எங்க வேணாம்னா நீ தானே வேணாம்னா?
அது ஆள் வச்சிருக்கியா அல்லகையா?
ஏய் சும்மாடா, சொன்னா கேள்றா.
ஏ போயா அங்கிட்டு. ஏய் போயா.
சும்மா இருடா.
ஏ போறியா இல்லையா?
முறைக்கிறா, முறைக்க சொல்றா, முறைக்க சொல்றியா? அடிப்பி ஆள் வச்சு
ஏய் போயா முதல்ல, காலையிலே போட்டு வந்து நின்னுக்கிட்டு.
நீ வேற ஏன்டா?
மானம் போதா? போய் உங்க ஒப்பன்ட்ட சொல்லு.
ஏய் இருடா,
ஏ அப்பா பத்தி தப்பா பேசுறான்டா.
அவன் அப்பன் பெரிய சர்க்கிள் இன்ஸ்பெக்டர்.
அந்த ஆளை பத்தி தெரியாதா உனக்கு?
என் பொண்ணு யாருன்னு தெரியுமா? அவ யாருன்னு தெரியுமா உனக்கு? யாரு தெரியுமா உனக்கு? தெரியுமா? மகாராணி, மகாராணி எலிசபெத் தெரியுமா? எலிசபெத் அவ்வளோ போய் வேணாங்கிறடா நீ. உனக்கு கொடுத்து வச்சே அவ்வளோதான் சரியா?
ஏய் ஒழுங்கா அவனை போ சொல்லிரு, இங்க இருந்தா கொண்டே விடுவேன்.
அவ்வளோதான் கொடுத்து வச்சது, அவ்வளோதான் கொடுத்து வச்சு.
விட்றா.
என் வீட்டு ஐஸ்வர்யா ராய்டாவ போயிரு. ஐஸ்வர்யா ராய் தெரியுமா? எது அடிப்பியா? அடி
ஏய் உட்கார்றா,
வா வாடுற வந்து அடிச்சு பாரு.
பேசிக்கிட்டே இருக்கான் பாரா, உலக்க போறேன் பாரு அவனை.
அடிக்கிற நீ அடிச்சு பாரு, அடிச்சு பாரு. நீ அடிச்சுறியா? வா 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 வந்து அடி. நீ வாட வந்து அடி.
என்னடா வாவான்னு சொல்லிட்டு பின்னாடியே போறேன்.
ஏய் நீ வா வந்து அடிச்சிருக்கியா? அடி நீ அடி.
வாடா.
நீ அடிக்க வர வந்து வாடி அடினா.
என்னடா பண்ணலாம்?
தூக்கி ஓரமா போற.
பாவண்டா, என்னதான் இருந்தாலும்.
வேற என்ன செய்ய போற?
சாலை விதிகளை கடைபிடிக்கவும். நீ ஒயின் ஷாப் வந்தா உடனே நிறுத்து. என்ன எங்க கூட்டி விடுற நீ?
உன்னை கொல்றது கூட்டு போறேன்.
கொல்லுவியா? ஐயோ, ஏன் தெருவுல வந்து அடி வாங்க போறியா, அடிக்க போறியா நீ? யாரு எது? ஏ இங்க கொண்டு வந்து ஏ கொல்றோம்னா ஏன் வீட்லயே வச்சு கொல்ல போறியா? ஏ சேர்ந்துட்டியா? கூட்டணி இருக்கியா? கூட்டணி எல்லாம் சொல்லாது. ஐயா எப்பவுமே தனிதான். எது கொன்றியா நீ? கேக்குறேன். என்ன நடக்குது இங்க?
என்னப்பா இது?
ஐயோ ஐயோ அப்பா, அம்மா, ஐயோ ஐயோ, என்னையா இது?
இங்க பாரு.
எப்படி அநியாயம் பண்ற?
அடிக்கிற நீ? நாலு பேர்கள் அடிக்கிற.
ஐயோ வாயா, வாயா உள்ள. சொன்ன கேளியா, உள்ள வாயா, வாயா, வா, இறங்கியா கீழே வா.
மரியாதை முக்கியம், மரியாதை மரியாதை முக்கியம் தெரியுமா?
அப்பா புடிமா.
நீ அடிக்கிற, நீ அடிக்க கொல்ற, நீ கொன்றுவியா?
ஐயோ வாயா, சொன்ன கேளியா, வான்னு சொல்றல, வா.
ஜாயின் போடுறீங்களா? கூட்டு ஏது எங்க வர? உள்ள குடும்பம் நடத்த கூப்பிடுறியா?
ஐயோ என்னையா இது? வாயா.
அடிக்கிறான். அது அங்கே அங்கே பாக்குற நீ
அப்பா புடிமா.
ஐயோ அப்பா, வாங்கப்பா.
கேக்குறேன்.
ஐயோ சொன்ன கேளியா, வான்னு
நீ என்ன நடக்குது இங்க?
போலாம் வாங்கப்பா.
சொல்றல.
உள்ளே வர முடியாது, வெளியில எனக்கு தெரிஞ்சாகணும்.
உள்ள போங்க. உள்ள
இன்னைக்கு நான் சொல்லாம போக மாட்டேன்.
அப்பா அப்பா சொன்ன கேளுங்க.
வாயா.
கொல்றோம்னா கொல்லு.
ஐயோ சொன்ன கேளியா, உள்ள வாயா.
கடை பக்கத்துல விழுந்துட்டாருங்க.
சாரிங்க.
உங்களுக்கு பழகிடுச்சு இல்ல?
ஐயோ தப்பா நினைச்சுக்காதீங்க. கழட்டி கொடுங்க, வாஷ் பண்ணி தரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாங்க.
பரவாயில்ல கொடுங்க.
பரவாயில்லைங்க, இருக்கட்டும்.
கொடுங்க கொடுங்க. ம்.
நீங்க வீட்டுக்கு வந்திருந்தீங்கன்னு அம்மா சொன்னாங்க. அம்மாவுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
இதுக்கப்புறம் தான் எங்க கல்யாணம் நிச்சயமாச்சு. அதுக்குள்ள என்னென்னமோ நடந்து போச்சு.
இன்னமும் நீ எனக்கு என்ன வேணுங்கிறத சொல்லி.
உங்களுக்கு என்ன வேணும்னு எனக்கு எப்படி தெரியும்?
இப்போ அவன் எங்க இருக்கான்?
தெரியாது.
அவன் தப்பு செஞ்சிருக்க மாட்டான்னு நீ நம்புறியா?
அவரோட ஒரே தகுதி நல்லவனா இருக்கிறது மட்டும்தான்.
அப்படின்னா நீ உண்மையை சொன்னா மட்டும்தான் என்னால் அவனை காப்பாற்ற முடியும்.
நான் உண்மையை சொன்னா நீங்க அவரை காப்பாத்துவீங்களா?
நிச்சயமா சொல்லு.
அப்ப நான் எதுக்கு போய் சொல்லணும்? சத்தியமா எனக்கு தெரியாது. இது நல்லா இருக்கும்.
இது என்ன பிரைஸ்?
395.
ஓகே.
ஹலோ, எங்க இருக்கீங்க? சரி வரேன்.
ஏ அழகு, எங்க போற?
எப்படி இருக்கீங்க? போலீஸ் வந்து விசாரிச்சாங்க.
நினைச்சேன். நீ என்ன சொன்ன?
தெரிஞ்சதை சொன்ன. ஏன் இப்படி ஆச்சு?